ஹலோ மை நேம் இஸ் மேக்னா சோ நானும் ஒரு அழகி தான் படத்துல நான் ஹீரோயினா பண்ணிருக்கேன் இன்னுமா ஐயோ என் வால்யூமே அவ்வளவுதாங்க அது வந்து கமெண்ட் பண்ணும்போது தான் வரும் சரி ஹாய் என் பேரு மேக்னா இந்த நானும் ஒரு அழகி தான் படத்துல நான் ஹீரோயினா பண்ணிருக்கேன் இது வந்து ஒரு ஃபீமேல் ஓரியண்டட் சப்ஜெக்ட் இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ற இஷ்யூ தான் இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க சிட்டிஸ்லாம் அது நடக்குதான்னு எனக்கு சரியா தெரியல பட் வில்லேஜஸ்லாம் இன்னுமே அது நடந்துட்டு இருக்கு ஸோ அதை வந்து படமா எடுத்து அதுல நான் ஆக்ட் பண்ணிருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபிலிம் என் பேரு ராஜதுரை நான் வந்து வில்லன் ரோல் பண்ணியிருக்கேன் படத்தில் வந்து துரப்பானுங்க ஒரு கேரக்டர் இது வந்து ஒரு பெண்மை போட்டுன்னு கதை மேடம் தான் எல்லாமே ஒரு பெண்ணோட ஸ்டோரி பெண் வந்து என்னெல்லாம் வந்து எதிர்க்காங்க அவங்க வந்து எப்படிலாம் வந்து இந்த சமுதாயம் பார்க்கறது வைக்குது அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கதை தான் ஒரு பெண் வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்ற ஒரு நல்ல கதை சார் நீங்க எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ஆர்வம்

சோ இந்த படத்தை பார்த்தா மேபி நிறைய கேர்ள்ஸ் வந்து ஓகே நம்மளும் அந்த மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்லா நாங்க பண்ணிருக்கோம் திருநெல்வேலி மாவட்டம். அங்கே வந்து சேரன் மகாதேவி அம்பாசமுத்திரம் களக்காடு அங்கே உள்ள சுற்றியில் ஒரு கிராமத்தில் வச்சு தான் எடுத்தது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன சொல்ல எங்கள் ஒரு ஊர் சொந்த ஊரில் வச்சு எடுத்த படம் சொந்த மக்களை வச்சு ஒரு நடித்த படம் யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான் மற்றவங்க ஃபுல்லாக எங்கள் ஊரில் உள்ள ஆர்டர் தான்

ஸோ அதெல்லாம் பார்க்கும் போது எனக்கும் ஓகே நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும்போது இதுல இதில் ஃபீமேல் தான் வந்து மெயின் லீட் மாதிரி இருந்துச்சு அது ஸோ அதை வச்சு தான் கதையே வந்து ட்ராவல் ஆகும் ஸோ உடனே எனக்கு ஓகே நம்ம மூலமா ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுனா இட்ஸ் ஃபைன் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன் இப்படி சொல்லக்கூடாதுங்க இல்ல அது சாய்ஸ்

அவங்க எடுத்தா பெரிய படத்தை பெரிய படத்துல நடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க லீடிங் ரோல் வேணுங்கிறாங்க இப்போ நான் சினிமாக்காக தான் எதிர்பார்த்து நான் எனக்கு ரோல் கிடைச்சது நான் சொல்றது சொல்றது பத்தி சொல்றதுதான் ஒரு பெண்ணை பத்தி சொல்றதுதான் இல்ல நான் பண்றேன் ஸோ சன்சியில் சீரியல் பண்ணிட்டாங்க ஸோ அந்த டைம்ல வந்து எனக்கு ஒரு ஸ்கெடியூல்ல தான் சீரியல் இருக்கும் ஸோ இன்னொரு ஸ்கெடியூல் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் நானாக கற்றுக்கிட்டேன் கிளாஸ்லாம் ஃப்ரீ கற்றுக்கல ஸோ அப்படி ஃப்ரீயா இருக்கும் போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க எனக்கும் அந்த ஃபீமேல் ஓரியன்ட் ரோல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம் ஸோ வந்தோடனே சரி ஓகே நாட் அப்படின்ட்டு நான் பண்ணிட்டேன் அது எனக்கு என்ன சொல்றது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு எனக்கு பிகாஸ் நானே அந்த அவுட் எல்லாம் இன்னும் பார்க்கல ஸோ அது பார்க்கும் தான் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பாக்கணும்ன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையா தான் இருக்கும் ஸோ என்னோட படத்தை நானே ஒரு தியேட்டர்ல பார்க்கும் போது ஆப்வியஸ்லி ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும் பட் வெரி எக்ஸைட்டடா இருக்கு கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்கு எப்படி வந்திருக்கும் ஸ்கிரீன்ல பிகாஸ் நம்ம நடிக்கிறது ஒன்று இருக்கும் நம்ம அவுட் புட்டா போது வேற மாதிரி இருக்கும் ஸோ நான் அதை பார்க்கல பாக்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடா இருக்கு நர்வஸாகவும் இருக்கு என்ன எப்படி வந்திருக்கும் அப்படின்ட்டு

நான் எனக்கு என்ன சொல்றது இப்போ நான் சீரியல் வந்து என்னோட ஸ்டேபிளா இப்போ நான் பண்ணிட்டே இருக்கு. வந்து நான் எவ்ரிடே பண்றது. தாண்டி எனக்கு அதுக்கு போயிடுவேன் இல்ல அந்த பிப்டீன் டேஸ்லயே வந்து நான் பிப்டீன் டேஸ் தான் பண்றேன் சீரியல் சோ அந்த பிப்டீன் அனதர் டேஸ் வந்து ஃப்ரீயா இருக்கு அந்த கேப்ல மூவிஸ் வந்து அதுவும் பண்ணுவேன் பிகாஸ் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க இந்த மாதிரி எனக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அது அட்ஜஸ்ட் வராது அப்படி ப்ராப்ளம் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் வந்ததுன்னா மூவி நான் போடுவேன்